Erode village லைஃப்லேருந்து லோகநாயகி. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா காட்டில் தேங்காய் போட்டதுலேருந்து கெடா விருந்துக்கு போனதுலேருந்து ஆடு நோம்பி வரைக்குமான எல்லாத்தையுமே கவர் பண்ணி ஒரே வீடியோவாக கொடுத்துருக்குறேன். ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். தேங்காய் போடுறவங்க பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு ஆறுலேருந்து ஏழு மணிக்குள்ளே வந்துடுவாங்க. ஒரு பத்து மணிக்காட்டம் முடிச்சுட்டு போயிடுவாங்க. அந்த அன்றைக்கி எவ்வளோ போட முடியுமோ அவ்வளோ போட்டுட்டு திருப்பியும் அடுத்த நாள் வருவாங்க. அதே மாதிரி தேங்காய் எடுக்கிற ஆளுங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு மணிலேருந்து ஒம்பது மணிக்குள்ளே வந்துடுவாங்க. ஸோ அவங்களுக்கும் நம்ம வந்து டீ கொடுக்கணும். இப்படி ரெண்டு பிட்டாக பிரிச்சுட்டு அப்புறம் எங்களுதும் பார்த்தீங்கன்னா மாமாவும் ஹஸ்பண்டும் ஒரு பக்கம் நிற்பாங்க. சஷன் வந்துட்டு ஒரு எட்டு மணிக்கு ஆட்ட ஸ்கூலுக்கு தாட்டி விட்டுட்டு நானும் ஒரு ரெண்டு மூணு குண்டால டீயை வச்சு ஃப்ளாஸ்கில் ஊற்றிட்டு எடுத்துகிட்டு போயிட்டேன். அங்கே போயிட்டு சரி தேங்காய் எடுத்துகிட்டு இருக்கிறவங்க முன்னாடியே இருந்தாங்க, அவங்களுக்கு கொடுக்கலான்னு பார்த்தா அவங்க பாதி பேர் தான் இருந்தாங்க. சரி தேங்காய் போடுறவங்களுக்கு போய் கொடுத்துட்டு வந்துடலான்னு அந்த காட்டுக்கு போனால் அங்கேயும் பார்த்தீங்கன்னா அவங்க அந்த காட்டில் போட்டே முடிச்சுட்டு நாங்கள் திரும்ப வீட்டுக்கே வரோம், நீங்கள் அங்கேயே எடுத்துகிட்டு போங்கன்ட்டாங்க. காலையிலேருந்து அதுக்கு இதுக்கும் அலைஞ்சது தான் வெட்டியோ தவிர ஒரு வேலை கூட முடிஞ்ச மாதிரி இல்லை. சரி ஓகே நம்ம வந்துட்டு இன்னொரு பக்கமே போவோம்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் மாமா ரெண்டு பேரும் தேங்காய் எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஆளுங்களும் கூட இருந்தாங்க. சரி ஓகேன்ட்டு ஃபஸ்ட்டு அங்கே கொண்டு போய் கொடுத்துட்டு திரும்ப வந்துட்டு தேங்காய் எடுத்து ஆளுங்களை கொடுத்துட்டு அப்புறமா தேங்காய் போட்டவங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்துட்டு தேங்காய் போட்டவங்களுக்கு எடுத்தவங்களுக்கு இருந்த சலுப்பை விட என்னோடய சலுப்பு பெரிய சலுப்பாயிருச்சு. அதுக்கப்புறமா வந்து பசி தாங்க முடியாமல் சாப்பிட்டுட்டு அன்னன்னைக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை வேறு, அதுவும் இல்லாமல் கிருத்திகையாகவும் இருந்துச்சு. சரி ஓகேன்ட்டு அப்புறம் ரெண்டு செவ்வாழை பழம் எடுத்துட்டேன், பஞ்சாமிர்தம் செஞ்சிடலாம் அப்படின்ட்டு. பார்த்தீங்கன்னா ஒரு செவ்வாழை பழமே நல்லா பெருசாக இருந்தங்காட்டி அது ஒன்றே போதும்ன்ட்டு மிக்சியில் வந்து அந்த பழத்தையும் போட்டு சர்க்கரை மட்டும் அந்த ரெண்டு மட்டும் தான் போட்டேன், வேறு எதுவுமே சேர்க்கலை. அது மட்டும் போட்டு நல்லா அரைச்சி பஞ்சாமிர்தம் மாதிரி செஞ்சுட்டு அபிஷேகம் இந்த ரெண்டு வேலுக்கும் வந்துட்டு ஃபஸ்ட்டு டைம் பஞ்சாமிர்தத்தால் அபிஷேகம் பண்ணுறேன் இன்றைக்கி. என்னால் வந்துட்டு ரொம்பலாம் அது எதுவும் நிறைய வச்சு பண்ண முடியல. அதனால் பஞ்சாமிர்தம், பால், பன்னீர் அந்த மூணு மட்டும் வச்சு பண்ணிவிட்டு வேல்மாறலும் கந்தசஷ்டி கவசமும் படிச்சுட்டு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மணிக்காட்டை வந்துட்டு தேங்காய் எடுத்துகிட்டு இருக்கிற ஆளுங்களுக்கும் டீ கொண்டு போய் கொடுக்கணும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்னொரு மிராக்களும் நடந்துச்சு. நான் வந்து டிராக்டர் ஓட்டின கொஞ்சம் நேரம், ஹஸ்பண்ட் வந்துட்டு பால் கறக்கிற டைமில் கட்டுத்தறிக்கு வந்துட்டாங்க. அந்த டைமில் ஆளுங்க வந்து சும்மா தான் நின்றுட்டு இருப்பாங்க அப்படின்ட்டு சரி ஓகே அத்தனை பேருக்கு வேலை கொடுக்கணுன்றதுனால சரி நீ போய் அப்படியே லைட்டாக நகர்த்து அப்படின்னாங்க. ரெண்டு டிராக்டரில் வந்துட்டு மாமா ஒரு பக்கம் ஓட்டிகிட்டு இருந்தாங்க, பக்கத்துலேயே தான் நாங்காட்டி எனக்கு ஏதாவது ஒன்று திருப்பணும் ரிவர்ஸ்லாம் போகணுன்னா மாமாவை கூப்பிட்டு ஹெல்ப் கேட்டுட்டு அப்படியே வந்துட்டு ஒரு ரெண்டு லோடு எடுத்துட்டோம். இது பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் கெடா பொங்கலுக்கு மாமா பொண்ணு வீட்டில் கெடா பொங்கல்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு இருந்தோம். இந்த ரெண்டு சாரியில் எதை கட்டுறதுன்னு சொல்லிட்டு ஒரே கன்ஃபியூஷன். ஏன்னா ரெண்டுமே புதுசு, ரெண்டுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரெண்டுமே வந்து நல்ல டிசைன்ஸ்லாம் கொடுத்து எனக்கு பிடிச்ச மாதிரியும் தைச்சிருந்தாங்க. அந்த பிங்க் கலர் ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா ட்ரையாங்கிள் ஷேப்பில் டிசைன் கொடுத்து வச்சுருந்தாங்க. இந்த ரெட் கலரில் பார்த்தீங்கன்னா நல்லா பால் பாலாக குட்டி குட்டியாக அழகாக டிசைன் கொடுத்து தைச்சிருந்தாங்க. இந்த சாரீக்கு இந்த ப்ளவுஸ் வேண்டாம், இது வந்து பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி ரொம்ப கசகசன்னு இருக்கிற மாதிரி இருக்குதுன்ட்டு தான் நான் Erode போயிட்டு அங்கே இங்கேன்னு சுற்றிட்டு ஒரு காட்டன் ப்ளவுஸ் எடுத்துகிட்டு வந்தேன். ஆனால் தைக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த சாரீக்கு இந்த ப்ளவுஸ் தான் நல்லாயிருக்கும்னு டெய்லரும் சொன்னாங்க. இந்த சாரீ எங்கே வாங்கினேனோ அவங்களும் சொன்னாங்க. நான் இந்த சாரீ எங்கே வாங்கினேன்னா ஆதித் கலெக்ஷன்ஸுன்ற Instagram பேஜில் இருந்து தான் வாங்கினேன் ரெண்டு சாரியுமே.
சரி ஓகே இதையே ஸ்டிச் பண்ணிடுவோம்னு தைச்சேன் பாருங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதை மட்டும் மிஸ் பண்ணியிருந்தேன்னா அந்த சாரியோட அழகே போயிருந்திருக்கும். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு இந்த ப்ளவுஸ்க்கு அந்த சாரீக்கும். ஒரு வழியாக ரெண்டுலேருந்து அந்த ரெட் கலர் சாரியை எடுத்து வியர் பண்ணிவிட்டு நான் ஹஸ்பண்ட் ரெண்டு பேர் மட்டும்தான். சஷ்வின் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் போயிட்டா, மாமா வந்துட்டு வீட்டில் இருந்தாங்க. நாங்கள் போயிட்டு வரதுக்கு லேட் ஆகும். ஏன்னா நாங்கள் ஈரோட்டுக்கு இந்த சைடு அரசலூர் பக்கமாக இருக்கிறோம். அங்கேருந்து மாமா பொண்ணோட வீடு பார்த்தீங்கன்னா சத்தியமங்கலம் பக்கத்துலேயே போகணும். சரின்ட்டு அந்த ரோட்டில் போகும்போது இந்த மேற்கு தொடர்ச்சி மலை ஃபுல்லாக அப்படியே நல்ல வியூ கிடைக்கும். நான் மேற்கு தொடர்ச்சி மலையை எடுத்தால் இந்த காரில் இருக்கிற விநாயகரும் முருகரும் கண்ணாடி வழியாக எனக்கு தெரியுறாங்க. அப்படியே பார்த்துட்டு எனக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் போனாலோ காரில் போனாலோ ஃபுல்லாக வந்துட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு அந்த ஏசியெல்லாம் ஆன் பண்ணிட்டு போகிறப்போ ஃபோன் பார்த்தாலோ இல்லை புக்கெல்லாம் படித்தாலோ வந்து அப்படியே தலைவலி வர்ற மாதிரியும் தலை சுற்றுற மாதிரியும் வாமிட் வர்ற மாதிரியும் போகிற வரைக்கும் வந்து எனக்கு ஒன்றுமே முடியாது. அங்கே போய் இறங்குனாலும் அப்படியே வாமிட் வர மாதிரி தான் இருக்கும். இந்த பிரச்சனை வந்துட்டு நிறைய பேருக்கு இருக்கும். எனக்கு பார்த்தீங்கன்னா காலேஜ் டைமில் எக்ஸாம் டைமில் கூட வந்து நான் அந்த காலேஜ் பஸ்லலாம் போகும்போது புக்கு ஓப்பன் பண்ணி படிக்கவே மாட்டேன். படிக்கணுன்ற ஆசை பயம் எல்லாமே இருந்தாலும், நான் ஐயோ நம்ம படிக்கலையேன்ற பயம் இருந்தாலுமே பஸ்ஸில் போகும்போது புக்கு ஓப்பன் பண்ணி படிச்சுட்டு டக்குன்னு வெளியில் பார்த்துட்டோன்னா அவ்வளோதான், பயங்கரமாக தலை சுற்றி வாமிட் வர மாதிரி தான் இருக்கும். அதனாலேயே ட்ராவலிங்கில் பார்த்தீங்கன்னா மொபைல் எடுத்து யாருக்காவது ஃபோன் பண்ணுன்னு சொன்னால் கூட நான் பண்ணவே மாட்டேன். ஏன்னா அந்த ஒரு செகண்டு ஃபோனை பார்க்குற நேரம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். ஆனால் இப்போல்லாம் என்ன பண்ணுறது, கொஞ்சம் வீடியோ எடுத்து தானே ஆகணும், வேறு வழியே இல்லை. நம்மளே தவிர வந்து வேறு யாரும் எடுக்க மாட்டாங்கன்றதுனால டக்குன்னு வந்துட்டு ஃபோனை ஆன் பண்ணி வீடியோ எடுத்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு வந்துட்டு கண்ணை மூடி அப்படியே உட்காந்துக்கிறது. ஏன்னா நம்ம ஃபோன் பார்த்துட்டோ புக்கை பார்த்துட்டோ டக்குன்னு வெளியில் பார்க்கும்போது தான் பார்த்தீங்கன்னா அந்த வியூ மாறும்போது ஒரு கன்ஃபியூஷனில் அப்படியே வாமிட் வர மாதிரி இருக்கும் போல இருக்குது. ஃபோனையும் புக்கையும் பார்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு வந்து கண்ணை மூடி உட்காந்துட்டு அப்புறமா வெளியில் பார்க்கும்போது எந்த பிரச்சனையும் இருக்காது. அங்கே போயிட்டு அப்படியே ஜாலியாக கடை விருந்தெல்லாம் சாப்பிட்டுட்டு போகும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை இருக்கும். அதனால் போனோடனே நல்லா சாப்பிட்டுட்டு பக்கத்தில் வந்துட்டு அவங்க காடு கிணறு அதெல்லாம் சுற்றி பார்த்துட்டு இருந்தேன். கிணறு பார்த்திங்கன்னா நல்லா கல் கல்லாக வச்சு, அப்போயெல்லாம் வந்து செவுரு கட்ட மாட்டாங்களாமா, இந்த மாதிரி கல்லையே வச்சு வச்சு நல்லா அடுக்கி விட்டுருவாங்களாமா. ஃபஸ்ட்டு பார்த்தோன்னே பார்த்தீங்கன்னா பாம்பு சட்டை தான் தெரிஞ்சுது, அதுவும் பெருசாக. இந்த சாமிக்கு தான் பார்த்தீங்கன்னா கிடா வெட்டியிருந்தாங்க. ஒரு ஒரு காட்டுக்குமே வந்துட்டு ஒரு ஒரு கருப்பண சாமின்னு சொல்லி நம்மளாவே வச்சு அதை காலங்காலமாக அதை வந்து வழிபட்டு வருஷம் ஒரு தடவை வந்து கிடா வெட்டி பொங்கல் வச்சு வழிபடுறது வழக்கம். இது பாருங்கள், தீவன தொட்டி இல்லை, தண்ணி தொட்டி. இந்த தொட்டிக்குள்ளே தான் வந்து மோட்டர் எடுத்து விட்டால் தண்ணி விழுந்து அது அப்படியே இந்த தொட்டிலேருந்து காட்டுக்கு போகும். இப்போ பார்த்தீங்கன்னா அதை தீவன தொட்டியாக மாற்றிட்டாங்க. இந்த ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா ஆற்று பாசனம், ஆற்று தண்ணி வந்து அப்படியே வாய்க்காலில் விடுவாங்க. வாய்க்கால் தண்ணி பாயறதுனால கிணத்துக்கு வந்துட்டு அவ்வளோ முக்கியத்துவம் இருக்காது, சின்னதாக இருந்தாலே போதும்ன்ட்டு அப்படியே விட்டுருவாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே வர்ற வழியில் வந்துட்டு இன்னொரு ரிலேட்டிவ் வீட்டுக்கும் போகிற வேலை இருந்துச்சு. அதனால வந்து கூடவே பெரியம்மாவும் வந்திருந்தாங்க. ஸோ நாங்கள் மூணு பேரும் போயிட்டு என்ன பண்ணிட்டோம், நான் வந்து ஷார்ட்கட்டில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூகுள் மேப் ஆன் பண்ணிட்டோம். அது பார்த்தீங்கன்னா என்ன ஆயிடுச்சு, கரெக்டாக வந்துட்டு ஒரு வீட்டு வாசப்படிக்கிட்டே கொண்டு போய் விட்டுருச்சு. Turn left turn right டர்க் you turn அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறத தவிர நாங்கள் போன வழியிலேயே வந்து திரும்ப இந்த வழியில் சுற்றி அந்த வழியில் வந்து ஜாயின் ஆகுறது அப்படியே இருந்துச்சு. அப்படியே ஹஸ்பண்ட் கிட்ட ஒரு நாலு மங்கள வாழ்த்து சந்தோஷமாக வாங்கிக்கிட்டு வேறு வழியே இல்லாமல் மெயின் ரோடு போவோம். மெயின் ரோடு போய் சுற்றினாலும் பரவாயில்லன்ட்டு மெயின் ரோடு போயிட்டு அங்கே ரிலேட்டிவ் வீட்டுக்கும் போயிட்டு அப்புறமா வீடு வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மணிக்கிட்டே ஆயிடுச்சு. கரெக்டாக நாங்கள் வரவும் சஷ்வினும் பார்த்தீங்கன்னா வந்துட்டான். இப்போல்லாம் வந்து சஷ்வின் ஸ்கூல் முடிச்சுட்டு ஒரு ஸ்போர்ட்ஸ் இதுலேயும் ஜாயின் பண்ணியிருக்கிறான். ஸோ அதனால் வர்றதுக்கே வந்துட்டு ஒரு அஞ்சரைக்கு மேலே ஆயிரும். அங்கே இங்கேன்னு சுற்றிட்டு வந்ததுக்கு ரொம்ப கசகசன்னு இருக்குது. சரி குளிச்சுட்டே போயிடலாம்னு சொல்லிட்டு தண்ணிக்கு தீ போட்டுட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேன். இந்த saree பாருங்கள், இந்த ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணங்காட்டி அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட்டு saree எடுத்தப்போ கூட எனக்கு அவ்வளோவா பிடிக்கல. அந்த saree தான் இன்னொன்று saree pink colour blouse போட்ட saree தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆனால் கட்டினதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த saree தான் செம்மையாக இருந்துச்சு. ஆதித் கலெக்ஷன்ற இன்ஸ்டா பேஜ்லேருந்து வாங்கின saree தான் இது. நல்லா வந்துட்டு நிறைய ட்ரெண்டிங்கில் இருக்கிற saree daily update பண்ணுவாங்க. கண்டிப்பாக வந்து அந்த பேஜை விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் நிறைய saree பிடிச்சிருக்கும். காலையில் போகிறப்பயே வந்து பக்கத்தில் தண்ணி ஓடிட்டு இருந்தங்காட்டி ஒரு பதினோரு மணிக்காட்ட ட்ரெஸ்லாம் துவைச்சி போட்டுட்டு அப்புறமா தான் கிளம்புனோம். அதனால தான் லேட் ஆயிருச்சு. அது வேறு ஆடி மாதம் காற்றுக்கு அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா கீழே விழுந்து கிடக்குது. ஸோ எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அந்த அன்னைக்கு நாள் வந்துட்டு அப்படியே முடிஞ்சிருச்சு. இது பாருங்கள், அடுத்த நாள் நெய் வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக காய்ச்சி காய்ச்சி அப்படியே வந்து பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறது, அரை லிட்ரு ஒரு லிட்ரு அப்படின்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கோயிலுக்கெலாம் தீபம் போடுறதுக்கு அந்த சின்ன பாட்டிலாக இருந்தால் பரவாயில்லன்னு கேட்டதுனால நூறு எம்எல் இரநூறு எம்எல் பாட்டில்லையும் சேல் பண்ணிகிட்ருக்கிறேன். அதுவும் இந்த உள் மூடியோடு வரதுனால அதில் வந்து சின்னதாக ஹோல் போட்டு அப்படியே வந்துட்டு விளக்குகளை ஊற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும். கோயிலுக்கு மட்டும்தான் இல்லை, நம்ம வீட்லேயே வந்துட்டு நெய் சாப்பாட்டில் அந்த குழம்புலலாம் ஊற்றும் போது பார்த்தீங்கன்னா இந்த குட்டி பாட்டிலாக இருந்துச்சுன்னா ஈஸியாக ஊற்றுறதுக்கு நல்லா வசதியாக இருக்கும். இது கூட இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சில்லி மசாலா, மஞ்சள் தூள், மிளகு எல்லாமே வந்துட்டு நூறு கிராம்லேருந்தே கிடைக்கும். அது போக துவையல் பொடியும் நான் நிறைய வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். முருங்கைக்கீரையில் செஞ்சது, தூதுவளையில், அப்புறம் முடக்கத்தான், பிரண்டை, கருவேப்பிலை, இந்த மாதிரி ஒரு பத்து பதினோரு வெரைட்டியில் வந்துட்டு நிறைய துவையல் பொடி அதெல்லாமே வந்துட்டு பச்சை இலையவே வந்து அப்படியே நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு காய வச்சு நம்ம கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, சீரகம், மிளகு அதெல்லாத்தையும் சேர்த்து வறுத்து இந்த இலையும் போட்டு அரைச்சிக்கிறது. நல்லா ஹெல்த்தியானது, நல்லா ஆர்கானிக்கானது தான். சாப்பாட்டோடவும் போட்டு கொஞ்சமாக நெய்யோ எண்ணெயோ கலந்து சாப்பிட்லாம். தோசைக்கும் சேர்த்துக்கலாம். இதை பார்த்தீங்கன்னா அப்படியே ரெண்டு வெங்காயம் தக்காளி மட்டும் போட்டு இந்த பொடியை கொஞ்சம் போட்டு அரைச்சிட்டா நம்ம வந்து துவையல் செய்யவே தேவையில்லை. நம்ம நார்மலாக கீரையெல்லாம் போட்டு துவையல் செய்கிற மாதிரியே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஆடி நோம்பிக்கு முன்னாடி நாளே மாமா வந்து வாசல் வலிச்சுட்றலாம் வலிச்சுட்றலாம்னு சொல்லிட்டு தண்ணியெல்லாம் ஊற்றி கழுவி விட்டுட்டாங்க. சரி ஓகே, வேறு வழியே இல்லை, இன்றைக்கி வலிச்சுட்டு தான் ஆகணும் போல் இருக்குதுன்னு சொல்லிட்டு சாணி எல்லாமே எடுத்து வச்சுட்டாங்க ரெடியாக. கடைசியில் பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளை சிமெண்ட்டு இல்லை, வெறும் சாணி மட்டும் போட்டால் சீக்கிரமாக வந்துட்டு அது அழிஞ்சிரும். கொஞ்சமாக ஒயிட் சிமெண்ட்டு கலந்துட்டா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நாளைக்கு இருக்கும். நானும் பார்த்தீங்கன்னா அஞ்சு மணிலேருந்து செஞ்சு ஏழரைக்குள்ளே தக்காளி வெங்காயம் போட்டு நல்லா குக்கர்லேயே வேக வச்சு வணக்கி வச்சுட்டு நாய்க்கெலாம் சாப்பாடு வச்சுட்டு பால்லாம் காய வச்சுட்டு பாலுக்கு பெறையும் ஊற்றிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு பாத்திரமும் கழுவி வச்சுட்டு ரெடியாக இருந்தேன். சரி தோசை மட்டும் வலிச்சு விட்டுட்டு வந்து ஊற்றிக்கலான்ட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒயிட் சிமெண்ட் இல்லை, எட்டரை மணிக்காட்ட மாமாவும் சஸ்வினும் போய் கடையை ஓப்பன் பண்ண சொல்லி வாங்கிட்டு வந்தாங்க. சரி அவங்க வரதுக்குள்ளே நம்ம தோசையும் ஊற்றி வச்சிடலாம்னு சொல்லிட்டு ஹாட் பாக்ஸில் வந்துட்டு தோசை ஃபுல்லாக ஊற்றி வச்சுட்டேன்.
அப்புறம் வந்துட்டு மாமா அங்கேயே கொஞ்சம் நேரம் நியாயம் பேசிட்டு இருந்துட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்போதரையே ஆயிருச்சு. சரி இதுக்கு மேலே வந்துட்டு வலிச்சு விட்டுட்டு இருந்தால் ரொம்ப டைம் ஆயிரும், காலையில் வலிச்சுக்கலான்ட்டாங்க. காலையில் ஆடு நோம்பி அன்னைக்கு வந்துட்டு நமக்கு ஏகப்பட்ட வேலை ஃபஸ்ட்டே இருக்கும். இதில் வேறு வாசல் வேறு வலிக்கணுமான்னு நினச்சிக்கிட்டே காலையில் வந்து நைட்டே வெங்காயம் உரிச்சு வச்சுட்டேன். சரி டைம் இருந்துச்சுங்காட்டி வெங்காயம் உரிச்சு வச்சுட்டேன். காலையில் வந்துட்டு வெங்காயத்தை வணக்கி விட்டுட்டு நான் போகிறதுக்குள்ளேயாமே மாமாவும் சஷ்வினும் வாசல் வலிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. சஷ்வின் ஹெல்ப் பண்ணங்காட்டி மாமா வந்துட்டு அப்படியே அடிச்சு அடிச்சு விட்டுட்டு வந்தாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த அளவுக்கு வந்துட்டு வீடு வலிக்கிற மாதிரி வலிக்க தெரியாது, சும்மா அப்படியே வந்துட்டு பூசி விட்டுட்டு வந்துடுவாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நானும் போயிட்டு ஒரு ஒன்றரை இதுதான் வலிச்சேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா வெங்காயமும் வணங்கிருச்சு. அப்புறம் கொஞ்சம் தான் இருந்துச்சு. மாமா வந்துட்டு நானே அடிச்சுக்கிறேன்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நான் அப்படியே விட்டுட்டு வந்துட்டேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. பச்சை பட்டாணி ஊற வச்சுருந்தேன் ஆல்ரெடி. ஸோ பச்சை பட்டாணி குழம்பு வச்சுட்டா காலையில் வந்து டிஃபனுக்கும் ஆயிக்கும், மத்தியானத்துக்கு வந்து சாப்பாட்டுக்கும் ஆயிக்கும். சிஸ்டர் எல்லாம் வீட்டில் வந்துட்டு காலையில் அங்கேயே சாப்பிட்டுட்டு வரேன்ட்டாங்க. ஸோ எங்களுக்கு மட்டும் தோசை ஊற்றிக்கிட்டோம். காலையில் டிஃபன்லாம் முடிச்சுட்டு அப்படியே வந்து கையோட மத்தியானம் சாப்பாட்டுக்கும் சாப்பாடு வச்சுட்டு அந்த குழம்பு இருந்துச்சு. ஸோ குழம்பு சேர்த்து தான் வச்சுருந்தேன். மத்தியானத்துக்கு ஒரு தடவை செஞ்சுட்டு இருக்க வேண்டாம். அதுவும் டெய்லி வந்துட்டு நம்ம பருப்பு தான் போடுறோம். இன்றைக்கும் பருப்பே வேண்டாம்னு சொல்லிட்டு பச்சை பட்டாணி குழம்பே வந்துட்டு எல்லாத்துக்கும் வச்சுட்டு ரசம், தயிர், மோர் எல்லாமே இருக்குது. வடை மட்டும் போடுறதுக்காக ப காலையிலேயே பருப்பு ஊற வச்சுருந்தேன். வடை பருப்பு வடைக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா படுத்து ரெஸ்ட் எடுத்துக்கிட்டேன். என்னால் முடியவே இல்லைன்ட்டு. அப்புறமா பார்த்தீங்கன்னா வடைக்கும் அரைச்சிட்டு வெங்காயம், கொத்தமல்லி தழை எல்லாத்தையும் கலந்து சூப்பராக வந்து வடையும் போட்டாச்சு. கூடவே வந்து பார்த்திங்கன்னா பாயசமும் வச்சுருந்தேன். சேமியா பாயசம் தான் வச்சுருந்தேன். சேமியாவை நல்லா நெய்யில் வறுத்துட்டு முந்திரி, திராட்சை, ஏலக்காய், சர்க்கரை எல்லாம் போட்டு சூப்பராக இருந்துச்சு சேமியா பாயசமும். பாயசத்தில் பார்த்திங்கன்னா நம்ம பால் ஊற்றுறதை விட தேங்காய் பால் ஊற்றுனா நல்லா தான் இருக்கும். ஆனால் தேங்காய் பால் ஊற்றிட்டா வந்துட்டு திரும்ப திரும்ப சூடு பண்ண முடியாது. அவ்வளோதான். நம்ம அடுத்த vlogல பார்க்கலாம். Thank you.